நம்மை அழிக்கும் சுபாவங்கள். பொறாமை. எதிர்மறை யோசனை உள்ளவர்களுக்கு பொறாமை அதிகமாக இருக்கும். நேர்மறை யோசனை உள்ளவர்கள் அனைவரையும் விட தன்னை மேலாக நினைப்பதால் யாரை பார்த்தாலும் பொறாமை வராது. பிறர் வளர்ச்சியில் சந்தோஷம் கொண்டு பிறரை வாழ்த்தும் வழக்கம் இருக்கும். பொறாமை உள்ளவர்கள் முகத்தை பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம். பேச்சிலும் செயலிலும் அதிகமாக வெளிப்படும். தன்னிடம் இல்லாத ஏதோ ஒன்றை பிறரிடம் கண்டால் பொறாமை உச்ச நிலைக்கு போய்விடும். அதை பற்றி கேட்கவோ பேசவோ பிரியப்படமாட்டார்கள். சுமார் அறுபத்தி ஐந்து சதவீதம் மக்களிடம் பொறாமை உள்ளது. இது பிச்சைக்காரன் முதல் பணக்காரன் வரை தலைவிரித்தாடும் ஒரு வியாதி. பொறாமை மனம் சஞ்சலம் உள்ளது. கவலையினை உருவாக்கும், நிலை தடுமாறச் செய்யும், கோபத்தை உருவாக்கும், மன அழுத்தம் இருக்கும், வியாதிகள் வர அதிக வாய்ப்புகள் உண்டு. சோம்பேறித்தனம் இவர்களுடன் பிறந்த ஒன்று. உற்சாகம் மிகுந்தவன் அதிகமாக சம்பாதிக்கிறான். அவர்களை பார்த்து பொறாமைப்படுவது. அவர்கள் தங்களை உயர்த்துவதற்காக எவ்வளவு பாடுகளை அனுபவித்திருப்பார்கள். அதை பார்ப்பதில்லை. இவர்களுக்கு பொதுவாக லாட்டரி சீட்டில் பணம் விழுமா, ஏதாவது குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க முடியுமா என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். சிலர் பொறாமையால் பில்லி சூனியம், மந்திரவாதம் செய்வது, கொலை செய்வது போன்றவை பொறாமையின் உச்சநிலை. பதவியில் பொறாமை, அழகில் பொறாமை, பணத்தில் பொறாமை, அந்தஸ்தில் பொறாமை என்று பல. இவர்கள் நிம்மதி இழந்தவர்களாய் நல்லவர்களுக்கு எதிராக கிரியை புரியும் சக்தி வாய்ந்தவர்கள். இவர்களுக்கு துணிகரம், துணிச்சல் அதிகமாக இருக்கும். இதையெல்லாம் தன்னை அழிக்கும் சுபாவங்கள் என உணரமாட்டார்கள். இது இரத்தத்தோடு கலந்திருக்கும். பொறாமையை மாற்றும் வழிகள். ஒன்று, ஒருவர் தனக்கு பொறாமை உள்ளதா இல்லையா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு, ஒருவரின் வளர்ச்சியை நினைத்து பொறாமைப்படாமல் அவரைப் போல் வளர்ச்சியடைய பிரயாசப்பட வேண்டும். மூன்று, நேர்மறை யோசனையை கற்றுக்கொள்ள வேண்டும். நான்கு, தன்னிடமுள்ள தவறுகளை சிந்தித்து உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஐந்து, ஒரு மனிதனுக்குள் இரண்டு அல்லது மூன்று பெரிய திறமைகள் இருக்கும். ஆறு, அதை தெரிந்து கொண்டு முயற்சி செய்தால் மற்றவர்கள் பார்த்து வியக்கும் அளவில் படிப்பும் பணமும் புகழும் வரும். ஏழு, நாமும் மற்றவர் ஆக முடியும் என்று நம்ப வேண்டும். எட்டு, அவருக்கு அந்த திறமை என்றால் எனக்கு இந்த திறமை இருக்குதே என்று திருப்திப்பட வேண்டும்.